வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டதன் 10வது ஆண்டு தின நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். டென்னிஸ் விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மாநில அரசு எடுத்து வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகப்பேறு இறப்பு விகிதத்தை அடுத்த 2 ஆண்டுகளில் 10ஆக குறைப்பதற்கான நடவடிக்கையாக சுகாதாரத்துறை செயலாளர் தலைமையில் பணிக்குழுவை மாநில அரசு அமைத்துள்ளது. ISL கால்பந்து போட்டியில் சென்னை ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இனி விரிவான செய்திகள். தேசப்பிதா மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களிலும் நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. புதுதில்லி ராஜ்காட்டில் உள்ள காந்தி நினைவிடத்தில் சர்வமத பிரார்த்தனைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காந்தி பிறந்த தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், மகாத்மா காந்தியின் போதனைகளான அகிம்சை, அன்பு உள்ளிட்ட கொள்கைகளை கடைபிடித்து நாட்டை தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல மக்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். அமைதி மற்றும் கூட்டுறவு பாதையை மக்கள் பின்பற்ற வேண்டும் என மகாத்மா காந்தி வலியுறுத்தியதையும் திருமதி திரௌபதி முர்மு சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையே புதுதில்லியில் தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டதன் 10வது ஆண்டு தினம் இன்று நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று 9,600 கோடி ரூபாய் மதிப்பிலான தூய்மை தொடர்பான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதுடன் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 14 மாநிலங்களுக்கு 5,850 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மகாராஷ்டிர மாநிலத்திற்கு 1,492 கோடி ரூபாயும் ஆந்திர மாநிலத்திற்கு 1,000 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் வெள்ளத்தால் மோசமான பாதிப்பை எதிர்கொண்ட கேரள மாநிலத்திற்கு மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள 145 கோடியே 60 லட்சம் ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழையால் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களான அஸ்ஸாம், மிசோரம், நாகாலாந்து, குஜராத், ஆந்திரா, மணிப்பூர் உள்ளிட்ட மாநிலங்களில் மத்திய குழுவினர் மேற்கொண்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் இந்த நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மத்திய குழுவினர் விரைவில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை அளித்த பின்னர் அந்த மாநிலங்களுக்கு நிதி ஒப்புதல் அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த ஆண்டில் 21 மாநிலங்களுக்கு இதுவரை 14,900 கோடி ரூபாய் பேரிடர் நிவாரண நிதி விடுவிக்கப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் 65.65% வாக்குகள் பதிவாகியுள்ளன.
ஏற்கனவே கடந்த மாதம் 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிவடைந்த நிலையில் மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக 24 தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்ததென ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா மக்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். மகப்பேறின் போது ஏற்படும் இறப்பு விகிதத்தை குறைக்க மாநில அளவிலான சிறப்பு பணிக்குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது. மகப்பேறு இறப்பு விகிதம் தற்போது 1 லட்சம் பேருக்கு 45ஆக இருப்பதை அடுத்த 2 ஆண்டுகளில் 10க்கும் குறைவாக குறைக்க முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று முடிவு செய்திருப்பதாக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் தலைமையில் பல்வேறு துறைகளின் செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்களை உள்ளடக்கிய பணிக்குழுவை அரசு அமைத்திருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசவத்திற்கு முந்தைய திட்டமிடல், திறன் மேம்பாடு, அத்தியாவசிய தொழில்நுட்ப மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவதன் மூலம் மகப்பேறு இறப்புகளை குறைப்பதில் கவனம் செலுத்த இந்த குழு உதவும் என்று அந்த செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
டென்னிஸ் விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மாநில அரசு எடுத்து வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய டென்னிஸ் அரங்கில் பிரபல டென்னிஸ் வீரர் விஜய் அமிர்தராஜ் பெயரிலான பார்வையாளர் மாடத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். விஜய் அமிர்தராஜின் சாதனையை விளையாட்டில் சாதிக்க துடிக்கின்ற இளைஞர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருடைய பெயரை இந்த மாடத்திற்கு சூட்டியிருப்பதாக அவர் கூறினார். சாதனையாளர்களை அங்கீகரிக்கின்ற அரசாக மாநில அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். தமிழகத்தில் மகளிரின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் 55 பயனாளிகளுக்கு மோட்டார் பொருத்திய விலையில்லா தையல் இயந்திரங்களை வழங்கி அவர் பேசினார். இதுபோன்ற திட்டங்களால் பெண்களின் வாழ்வாதாரம் பெரிதும் மேம்படும் என்று அவர் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு இளம்பகவத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் போது உயிர்ச்சேதம் ஏற்படாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியிருப்பதை சுட்டிக்காட்டினார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். குமரி மற்றும் கச்சத்தீவு உள்ளிட்ட கடல் பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும், 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் அநேக இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை 3, 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களிலும், டெல்டா மாவட்டங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 3 நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே வடகிழக்கு பருவமழை இந்த மாதம் 3வது வாரத்தில் தொடங்கும் என்றும் இந்த ஆண்டு இயல்பை விட கூடுதலாக மழை பெய்யக்கூடும் என்றும் தென்மண்டல வானிலை மைய தலைவர் திரு பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இருவரிச் செய்திகள். ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. பிரான்ஸ் சென்றுள்ள தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் பாரிஸில் அந்நாட்டு அதிபர் திரு இமானுவேல் மேக்ரானை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். மேற்குவங்கத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு தொடக்க கல்வி ஆசிரியர் தகுதித் தேர்வில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக அம்மாநில முன்னாள் கல்வி அமைச்சர் உட்பட 2 பேரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு பிரிவு சார்பில் தேசிய தன்னார்வ ரத்த தான தினம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் தலைமையில் நேற்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு மாதேஸ்வரன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. ராமேஸ்வரம் பாம்பன் கடலில் ரயில் பாலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இரும்பு தூக்கு பாலத்தை மேலே தூக்கி ரயில்வே துறையினர் வெற்றிகரமாக சோதனை மேற்கொண்டனர். கோவை உக்கடம் அருகே பெரியகுளம் பகுதியில் உலக முதியோர் தினத்தை ஒட்டி மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் முதியோர் விழா நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ISL கால்பந்து போட்டியில் சென்னை ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நேற்று நடைபெற்ற இப்போட்டியின் ஆட்ட நேர இறுதி வரை இரு அணிகளும் கோல் ஏதும் போடவில்லை. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இப்போட்டி இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. ஷாங்காய் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் சீனாவின் ஈபிங் வூவை எதிர்கொள்கிறார். இந்திய நேரப்படி இப்போட்டி காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டதன் 10வது ஆண்டு தின நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். டென்னிஸ் விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை மாநில அரசு எடுத்து வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மகப்பேறு இறப்பு விகிதத்தை அடுத்த 2 ஆண்டுகளில் 10ஆக குறைப்பதற்கான நடவடிக்கையாக சுகாதாரத்துறை செயலாளர் தலைமையில் பணிக்குழுவை மாநில அரசு அமைத்துள்ளது. ISL கால்பந்து போட்டியில் சென்னை ஹைதராபாத் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.